Hi friends, welcome to Fathima Samayal. Fathima சமையலில் இன்றைக்கி வந்து நம்ம chicken soup, அதாவது சூப்பராக ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக ரொம்ப சீக்கிரமாக எளிமையாக பண்ண போகிறோம் ஒரு chicken soup. அது எப்படி செய்கிறது அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். ரொம்ப இது வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப குடிக்கிறதுக்கும் சரி, நம்ம தோசை இட்லி இடியாப்பத்துக்கு ஊற்றி சாப்பிட்றதுக்கும் சரி, ரொம்ப டேஸ்டியாக ரொம்ப நல்லாயிருக்கும். இது செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு லைக் ஒன்று போடுங்க, கமெண்ட்டு போடுங்க. அப்படியே என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க இப்போ அதை எப்படி செய்கிறது அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். நம்ம இந்த சூப் செய்கிறதுக்கு நம்ம தேவையான பொருளை பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து அதுக்கு பாருங்கள், பெப்பர் பவுட்ரு ஒரு ஸ்பூனு, ஜீரா பவுட்ரு ஒன்றரை ஸ்பூனு, தனியா பவுட்ரு ஒன் முக்கால் ஸ்பூனு, மிளகாத்தூள் அதாவது சில்லி பவுட்ரு கால் ஸ்பூனு, மஞ்சத்தூள். இப்போ வெங்காயம் பூண்டு பூ வெங்காயம் இஞ்சி பூண்டு விழுது, அது வந்து பட்டை கிராம்பு மல்லித்தழை சோம்பு, அது மட்டும்தான். சிக்கன் வந்து நான் அரை கிலோ எடுத்திருக்கேன். நீங்கள் கால் கிலோ, இது அரை கிலோ சிக்கனுக்கு இந்த மசாலா சரியாக இருக்கும். இப்போ நம்ம வந்து எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ அது ஒரு பாத்திரத்தை வச்சுக்கோங்க. நான் பாத்திரத்தில் தான் வேக விட போகிறேன். நீங்கள் குக்கரில் வேகிறத விட பாத்திரத்தில் வேக விட்டுக்கலாம். இப்போ அதில் நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. நல்லெண்ணெய் ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் நல்லா விட்டுட்டு பட்டை கிராம்பு நாலு கிராம்பு ரெண்டு துண்டு பட்டை ஒரு அரை ஸ்பூனு சோம்பு, இதை நல்லா வெடிக்க விட்டுடலாம். இது வெடித்ததுக்கப்புறம் கொஞ்சம் வெங்காயம், சின்ன வெங்காயமாக இருந்தாலும் போட்டுக்கலாம், பெரிய வெங்காயம் தான் இப்போ நான் போடுறேன். கொஞ்சமாக போட்டுக்கோங்க, ரொம்ப போட்டால் இனிப்பு எடுத்துருக்கும், இனிப்பாகும். அதனால் கொஞ்சமாக வெங்காயம் அதையும் வதக்கிட்டு இப்போ இதில் கொத்தமல்லி கொஞ்சம் புதினா, புதினா இருந்தால் போட்டுக்கலாம், இல்லைன்னா நோ ப்ராப்ளம். இப்போ இதில் இஞ்சி பூண்டு விழுது ஒரு ரெண்டு ஸ்பூன், அதையும் சேர்த்து நல்லா பச்சை வாடை போகிற வரைக்கும் வதக்கிக்கோங்க. இது ரொம்ப டேஸ்டியான ஒரு சூப்பு. பாருங்கள், நல்லா பச்சை வாடை போயிடுச்சு. இது நல்லா வதக்கியாச்சு. இப்போ நல்லா வாசனை வருது. இதில் வந்து ஒரு பச்சை மிளகா, நீங்கள் இப்போ எப்போவுமே உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகா கூட்டி போட்டுக்கோங்க, குறைச்சி போட்டுக்கோங்க, அது உங்களோட இது. அதே போல் மிளகாத்தூளும் உங்களுக்கு தேவையான காரத்துக்கு போட்டுக்கலாம். பச்சை மிளகா, மிளகாத்தூள், பெப்பர் தூள், இது மூணுமே நமக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோதான். இப்போ நான் போடுறது வந்து மீடியமாக இருக்கும். இப்போ இதில் ஒரே ஒரு தக்காளி பொடியாக நறுக்கி அதையும் சேர்த்துக்கலாம். நல்லா வ தக்காளியை நல்லா வதக்கிடுங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதில் நம்ம இது பாருங்கள், இதுலேயே பாருங்கள். இப்போ சிக்கனை போட்டுடலாம். சிக்கன் எலும்போட போனோட சிக்கன் வாங்கிக்கோங்க. அதை போட்டு நல்லா மசாலாவில் வறுத்துக்கலாம். இதில் இப்போ மஞ்சத்தூள், இப்போ நான் அரை கிலோ சிக்கன் போட்டிருக்கேன். இப்போ நீங்கள் கால் கிலோனா இதில் பாதி மசாலா எடுத்துக்கோங்க. இல்லை காரம் வேணும்னா இதே மசாலாவே கொடுத்துடலாம். மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூனு, மிளகாத்தூள் மிளகாத்தூள் ஒரு அரை ஸ்பூனு, கால் ஸ்பூன் கூட சேர்த்துக்கலாம். ஏன்னா பச்சை மிளகாய், இஞ்சி, பெப்பர்லாம் போடுறோம். முக்கால் ஸ்பூனு மல்லித்தூள், தனியா. இப்போ அரை ஸ்பூன் தான், நான் ஒரு ஸ்பூனுன்னு சொல்லிட்டேன். அரை ஸ்பூன் தான் நான் பெப்பர் போடுறேன். ஒரு ஸ்பூனு ஜீரகத்தூள், அரை ஸ்பூன் பெப்பர். ஏன்னா நமக்கு பெப்பர் வேணும்னா கூட குடிக்கிறப்ப கூட நம்ம போட்டுக்கலாம். இப்போ இதை எல்லாம் போட்டாச்சு. போட்டு இதை நல்லா மசாலாவை நல்லா மசாலா எல்லா சிக்கன்லேயும் பைண்ட் ஆகிற மாதிரி கிளறிக்கோங்க. இதில் தண்ணி விடும். தண்ணி வற்றுற வரைக்கும் நம்ம இதை கொஞ்சம் இது பண்ணணும். ஏன்னா அப்போ தான் சூ உப்பு, அதுக்கு தேவையான உப்பு. உப்பு ரொம்ப போடாதீங்க, கொஞ்சமாக போட்டுக்கோங்க. அந்த க அந்த சிக்கன் பிடி உள்ளே இஞ்சுற அளவுக்கு போட்டால் போதும். மீதி உப்பை நம்ம பத்தலைன்னா அப்புறம் குடிக்கிறப்போ போட்டுக்கலாம். ரொம்ப கம்மியாகவே உப்பு போட்டுக்கோங்க, சிக்கனுக்காக மட்டும் போட்டு நல்லா கிண்டுங்க. இது தண்ணி விடுது. இப்போ தண்ணி விட்டுக்கிட்டு இருக்கு. இந்த தண்ணி வற்றுற வரைக்கும் நம்ம அதை வதக்கணும். பாருங்கள், தண்ணி எல்லாம் வத்திருச்சு. இதுலேயே பாதி வெந்துருச்சு சிக்கன். நம்ம தண்ணி வற்றுற வரைக்கும் வதக்குனதுலேயே வெந்துருச்சு சிக்கன், பாதி வெந்துருச்சு. பாருங்கள் எப்படி தண்ணி வற்றி எப்படி வெந்திருக்குன்னு. இப்போ இதில் நம்ம வாட்டர் வந்து வாட்டர் வந்து கால் கிலோ ம சிக்கனாக இருந்தால் ஒரு ஒன்றே கால் லிட்டர் ஊற்றுங்க, ஒன்றரை லிட்டர் ஊற்றுங்க. இப்போ நான் அரை கிலோங்கிறதுனால நான் ஒரு ரெண்டரை லிட்ரு நான் தண்ணி ஊற்றுறேன். ஊற்றி அது நல்லா வேகட்டும். நம்ம குக்கரு எதுலேயும் போட வேணாம், அப்படியே விட்டுருங்க. மூடக்கூட வேணாம், விட்டுருங்க. அது பாட்டுக்கு வெந்து அது பாதி தண்ணி வற்றி சூப்பு பாருங்கள். நான் இப்போ வந்து ரெண்டு ரெண்டரை லிட்டர் தண்ணி ஊற்ற போகிறேன்.
நல்லா பத்து பன்னெண்டு நிமிஷம் வேகட்டும்.
உப்பு தேவைன்னா அப்புறமா போட்டுக்கலாம்.
அப்படி
முதல்ல ஆல்ரெடி நம்ம உப்பு சிக்கன்லேயே போட்டாச்சு. அது நல்லா வேகட்டும். லைட்டாக இப்போ மூடி வச்சுருங்க, சீக்கிரமாக கொதிக்க ஆரம்பிக்கட்டும். மூடி வச்சுட்டு பாருங்கள் எப்படி இருக்குது. இப்போ வந்து மூடிடலாம். இப்போ நல்லா
இது வந்து நல்லா பத்து பன்னெண்டு நிமிஷம் கொதிச்சு நல்லா ஹை ஃப்ளேமில் கொதிக்கணும்.
இது வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இடியாப்பம், ஆப்பம், தோசை இதுக்கெல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள் செஞ்சு. இந்த பாருங்கள், நுர கூடி வருது. இது அப்படியே கொதிக்க ஆரம்பிச்சிடும்.
சிக்கன் ரொம்ப டேஸ்டியாக ரொம்ப நல்லாயிருக்கும். எடுத்து சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து இது கொதிக்கட்டும். இப்போ இந்த மழைக்கெலாம் இந்த மாதிரி சூப்பு வச்சு குடிக்கிறது சளிக்கு, இருமலுக்கு இதுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்படியே கொதிக்கட்டும் விட்டுருங்க. நல்லா கொதிச்சு அப்புறம் பாருங்களேன் எவ்வளோ தண்ணி வற்றி போயிருக்குன்னு பாருங்கள். நம்ம ரெண்டரை லிட்டருக்கு மேலே ஊற்றிருக்கோம். தண்ணி பாருங்கள் எவ்வளோ வற்றிடுச்சு பாருங்கள். பாருங்கள், கொத்தமல்லி போடலாம். போட்டுட்டு நம்ம அதை பரிமாற வேண்டியதுதான். சூப்பராக நான் சூப் ரெடி. இப்போ இது வரைக்கும் என்னோடய சேனலை வாட்ச் பண்ணவங்க எல்லாருக்கும் thank you சொல்லிக்கிறேன். Thank you. அடுத்து நான் நல்ல ரெசிபியோடு நான் உங்களை பார்க்க வரேன். பாருங்கள், இது போட்டு சாப்பிட குடிக்கிறது குடித்தாலும் நெஞ்சு சளிக்கு, இந்த இருமல் இதுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த மழை காலத்தில் இது மாதிரி வந்து சாப்பிடுங்க. Thank you, bye. அடுத்து நான் நல்ல ரெசிபியோடு வரேன். ஓகே.